Welcome to Smart Cooking with Ramya. Working women, bachelors, diet இருக்கிறவங்க, ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரெசிபி. ஒரு பருக்க சோறு கூட மிஞ்சாது, கம்ப்ளீட்டாக சாப்பிட்ருவாங்க. அந்தளவு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம். உடம்புக்கு தேவையான நிறைய சத்துக்கள் இந்த ஒரே ரெசிப்பியில் நமக்கு கிடச்சிரும். இதில் சேர்த்துருக்கிற பொருட்களை வச்சு நீங்களே தெரிஞ்சுக்கலாம் இது எந்தளவு ஹெல்த்தி அப்படிங்கிறதும். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒன்றரை டம்ளர் அளவு நார்மல் வீட்டு அரிசி, அரை டம்ளர் அளவு துவரம்பருப்பு, இது ரெண்டையும் நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக வெந்துடும். இந்த டம்ளரில் தான் அளவுகள் எடுத்திருக்கேன், ஒரே டம்ளரில். பருப்பு நிறையா சேர்த்துற வேண்டாம், மத மதன்னு இருக்கும். கழுவிட்டு ஊற வச்சனால தண்ணியை வடிச்சிட்டு இது குக்கரில் சேர்த்துக்கிறேன். எல்லா அரிசியையும் சேர்த்தாச்சு. இது இப்போ பெரிய சைஸ் அளவு கேரட்டை மீடியமாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். பீன்ஸு கம்மியாக தான் இருந்தது, அதனால் ஒரு ரெண்டு பீன்ஸ் மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க தோல் எல்லாத்தையும் சீவி எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு ரெண்டு முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். முருங்கைக்காய் கண்டிப்பாக சேர்க்கணும். இதை சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. ஒரு கைப்பிடி அளவு காலிஃப்ளவர், அதையும் நல்லா கட் பண்ணிவிட்டு கழுவி இதில் சேர்த்துக்கலாம். எல்லா காயுமே கழுவிட்டு கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். கத்திரிக்காயும் ஒரு நாலு கத்திரிக்காய் கட் பண்ணிவிட்டு கழுவி இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு பச்சை வேர்க்கடலை நைட்டே எட்டு மணி நேரம் ஊற வச்சு இதை இது வந்து கழுவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையும் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. அந்த சாதம் சாப்பிடும்போது ஒரு ஒரு பைட்லேயும் அந்த வேர்க்கடலை கடித்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஒரு ஆறு பல் பூண்டும் சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த இதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நார்மலாக ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் ஊ தண்ணி ஊற்றுவோம். இதுக்கு இன்னொரு ரெண்டு டம்ளர் சேர்த்தி ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றணும். அப்போ தான் இந்த காய்கறிகள் எல்லாமே நல்லா வெந்து குழஞ்சு ஒன்றோட ஒன்று சேர்ந்து நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தண்ணி கம்மியாக ஊற்றிட்டோம் அப்படின்னா நார்மல் ரைஸ் மாதிரி விரைச்ச மாதிரி இருக்கும். அதனால் ரெண்டு டம்ளர் தண்ணி கூட சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ விசில் வச்சிடலாம். நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு இறக்கிக்கலாம். இது ஒரு ஓரமாக வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம பக்கத்துலேயே தாளிப்பும் ரெடி பண்ணிடலாம்.
ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் சேர்க்கணும். ஒரு மூணு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு அந்த வாசம் டேஸ்டெல்லாம் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடேறட்டும். சூடேறினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்குங்க. சீரகமும் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துக்குங்க. கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் செவந்து வர்ற அளவு இந்த மாதிரி எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் அளவு தக்காளி பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இது எல்லாமே நல்லா மசிஞ்சு வரும்போது தான் நமக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு சாம்பார் தூள் சேர்த்துக்குங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா ரெண்டு நிமிஷம் பச்சை வாசம் போகிற அளவு இதை வதக்கணும். இந்த சாதத்தை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், அப்போ தான் நமக்கு கரெக்டாக வரும். இன்னொரு மெத்தடும் இருக்குது, ஃப்ரெஷ் மசாலா அரைச்சி செய்கிறது. அந்த ரெசிபி வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், அடுத்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். நல்லா பச்சை வாசம் போகிற அளவு வதக்கினதுக்கப்புறமா ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றிட்டு இந்த ரெசிபிக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சாதத்துலேயும் உப்பு போட்டிருக்கோம். பத்தலைனா கூட கடைசியாக டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது நம்ம உப்பு பத்தலைனா போட்டுக்கலாம், அதிகமாக போட்டுறாதீங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நல்லா உப்பெல்லாம் கரைஞ்சதுக்கப்புறமா உப்பு காரம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. குழந்தைகளும் சாப்பிட்ணுன்னு நான் காரம் கம்மியாக சேர்த்துருக்கேன். பெரியவங்க தான் சாப்பிட்றீங்க அப்படின்னா பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், அல்லது வரமிளகாய் ஒரு ரெண்டு தாளிக்கும் போதே கிள்ளி போட்டு தாளிச்சிக்கலாம். குழந்தைகளுக்காக நான் இன்றைக்கி காரம் கம்மியாக சேர்த்துருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது நல்லா கொதிக்க விடுங்க. இதோட பச்சை வாசனை எல்லாம் அப்போ தான் போகும். நல்லா சிம்மிலேயே வச்சு கொதிக்க விடுங்க. நாலு விசில் வெந்துருச்சு, விசிலும் இறங்கிருச்சு. பாருங்கள், சாதம் நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் லைட்டாக மட்டும் மசிச்சுக்குங்க. முருங்கைக்காய் போட்டிருக்கனால ரொம்ப மசிச்சிங்க அப்படின்னா அது நல்லா தனித்தனியாக சாதத்தோட மிங்கிளாயிரும். சாப்பிடும்போது சக்க சக்கையாக வாயில் கடிப்படுற மாதிரி இருக்கும். அதனால் லைட்டாக மசிச்சுக்குங்க பார்த்து. மசிச்சதுக்கப்புறம் இதுவும் பச்சை வாசம் போயிருச்சு. நம்ம சாதத்தை இதுள்ள எல்லா சாதத்தையும் வலிச்சு இதில் சேர்த்துக்குங்க.
காய்கறி சாப்பிட மாட்டேன், இது வேண்டாம் அது வேண்டான்னு குழந்தைங்க சொல்கிறாங்களா? கவலையே படாதீங்க. வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. காய் எல்லாமே நல்லா கரைஞ்சிரும். ஸோ குழந்தைங்க தனியாக எடுத்து வைக்க மாட்டாங்க. டயட் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பேச்சுலர்ஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிப்பியாக இருக்கும் இது. எதுவுமே நம்ம மிக்சி அதெல்லாம் தேவையில்லை அரைக்கிறதுக்கு. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பார்த்தோம்னா தான் இதோட டேஸ்ட்டு நமக்கு தெரியும். நான் அடிக்கடி இதை ஃபாலோ பண்ணுவேன். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், நமக்கு வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். கொஞ்சமாக ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மல்லித்தழை தூவிக்குங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் தாராளமாக நெய் சேர்த்துக்குங்க. நெய் நல்ல ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு கரண்டி சேர்த்தி சாப்பிடணும்னு தோணும். கண்டிப்பாக இதில் நெய் சேர்த்துக்கணும். அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. அப்போ தான் நெய் எல்லா இடத்துலையும் சேரும். இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறமா நம்ம சர்வ் பண்ணிடலாம். மதியம் நம்ம எடுத்துகிட்டு போனாலும் இது ஆறுனாலும் இந்த சாதம் ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு சைடிஷ் அப்பளம் ரொம்ப அருமையாக இருக்கும். ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம், ஹெல்த்தியாகவும் இருக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே லைக் பண்ணி நிறைய பேருக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ஈஸியான ஹெல்த்தியான ரெசிபியை அவங்களும் தெரிஞ்சு ஃபாலோ பண்ணட்டும். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Thank you, bye.